ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பல வருடங்களுக்கு முன்பு காஞ்சி மகா சுவாமிகள் கலவையில் தங்கியிருந்த நேரம். அன்று ஞாயிற்றுக்கிழமை தரிசனத்துக்கு ஏக கூட்டம். ஒவ்வொருவராக நமஸ்கரித்து சுவாமிகளிடம் ஆசி பெற்று நகர்ந்தனர். ஒரு நடுத்தர வயது தம்பதி ஆச்சாரியாலை நமஸ்கரித்து எழுந்து கைகூப்பி நின்றனர். அவர்களை கூர்ந்து நோக்கிய சுவாமிகள், அடடே, யாரு, பாலூர் கோபாலனா? ஒரு வருஷத்துக்கு முன்னால வந்திருந்தே, அப்போ என்னமோ கஷ்டத்தையெல்லாம் சொல்லிண்டு வந்தியே, இப்போ சௌக்கியமா இருக்கியோ இல்லையோ என்று சிரித்துக்கொண்டே வினாவினார். உடனே பாலூர் கோபாலன், பரம சௌக்கியமா இருக்கோம் பெரியவா, நீங்க உத்தரவு பண்ணியபடியே நித்தியம் மத்தியான வேளையிலே ஒரு அதிதிக்கு சாப்பாடு போட ஆரம்பிச்சதிலிருந்து நல்லதே நடந்து கொண்டு வருகிறது என்று கூறினார். வயல்களில் விளைச்சல் நன்னாகிறது, முன்ன மாதிரி பசுமாடுகள் மறிச்சு போறதில்லை, பிடிபடாம செலவாய் கொண்டிருந்த பணம் இப்பவெல்லாம் கையிலே தங்கிறது. எல்லாம் நீங்க அனுகிரகம் பண்ணி செய்ய சொன்ன அதீதி போஜனம் மகிமைத்தான் பெரியவா தினமும் செஞ்சின்றிருக்கேன், வேற ஒண்ணுமே இல்லை என்று கண்களில் நீர் மல்க கூறினார். அருகில் நின்றிருந்த அவர் மனைவிடம் ஆனந்த கண்ணீர். உடனே ஆச்சாரியால், பேஷ் பேஷ், அதிதி போஜனம் பண்ணி வைக்கிறதாலே நல்லது உண்டாகிறதுங்கிறது புரிஞ்சுட்டா சரிதான். அது சரி, இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி இங்கே வந்துட்டேலே, அங்க பாலூர்ல யார் அதிதி போஜனம் பண்ணி வைப்பா என்று கவலையுடன் விசாரித்தார். உடனே கோபாலனின் மனைவி பரபரப்போடு, அதுக்கெல்லாம் மாத்து ஏற்பாடு பண்ணி வச்சுட்டுத்தான் பெரியவா வந்திருக்கோம், ஒரு நா கூட அதிதி போஜனம் விட்டு போகாது என்றாள். அதை கேட்டவுடன் மகா சுவாமிகளுக்கு பரம சந்தோஷம். அப்படித்தான் பண்ணணும், பசிக்கிறவாளுக்கு சாப்பாடு பண்ணி வைக்கிறதாலே ஒரு வைராக்கியம் வேணும். அதிதிக்கு உபசாரம் பண்றது அப்படி ஒரு அனுகிரகத்தை பண்ணி குடும்பத்தை காப்பாத்தும். ஒரு நாள் சாட்சாத் பரமேஸ்வரனே அதிதி ரூபத்திலே வந்து உட்கார்ந்து சாப்பிடுவார் தெரியுமா? குதூகலத்துடன் பேசினார் சுவாமிகள். அந்த அனுகிரக வார்த்தைகளை கேட்டு மகிழ வரிசையில் காத்திருந்த அனைவரும் விரைந்து வந்து சுவாமிகளை சூழ்ந்து நின்று கொண்டனர்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.